ஓம் முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம் அம்மா, முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவன் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரப்பூ மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். சித்திரப்பூ மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம் அம்மா மாரியம்மா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம் அம்மா, திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கட்டும் காத்து வரும் காளியம்மனாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கட்டும் காத்து வரும் காளியம்மனாம். கற்பூரச் சுடரினிலே சிரித்திடுவாளாம், அவள் சீ தீராத நோயெல்லாம் தீர்த்திடுவாளாம். கற்பூரச் சுடரினிலே சிரித்திடுவாளாம், அவள் தீராத நோயெல்லாம் தீர்த்திடுவாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளாம் அம்மா மாரியம்மா. சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளாம்மா, விளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளாம். முத்து மாரியம்மா மாரியம்மா, சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளாமா, விளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளாம். முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம். ஆ முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம். முன்னின்றே நல்லருளை தந்திடுவாளாம். முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம். முன்னின்றே நல்லருளை தந்திடுவாளாம். அவள் முன்னின்றே நல்லருளை தந்திடுவாளாம். முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம். கேட்டிடுவாளாம் அம்மா கேட்டிடுவாளாம். முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம். அவள் முன்னின்று நல்லருளை தந்திடுவாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம். அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம்.